திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருட்செல்வமே.
திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே.
அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உணர்ந்தருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உணர்ந்தருளே கருணை செய் சரஸ்வதியே.
அறம்பொருள் இன்பம் இவை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் கருணை கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
சரஸ்வதியே, சரஸ்வதியே.
இயல் இசை நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்.
இயல் இசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும் இகம்பரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்.
அயந்திருநாவிலும் அயந்திருநாவிலும் அமரர் உலகிலும், அயந்திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபத பொருளே, நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடுபத பொருளே கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேணி,
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வேணி கருணை
சரஸ்வதியே. அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான TM Balamurugan அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா, முகுந்த மாள் மருகா, முன்னவனா மூத்தவனாம் அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களில் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி எனும் பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னல் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனிமலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே,
வெள்ளிமலை நாதனே வாவடி வேலனே,
வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே.
முருகா முருகா
முருகா முருகா, அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே.
வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. என்னையாளும் திருமாலே எழில்வேலவா,
இணையாடும் பெருமானே எழில்வேலவா,
எழிலேடு உனைப்பாட அருள்வாயையா.
முருகா முருகா
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வேலவா. நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உன் சேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் இங்கே நாடி பெருகிட நல்லருள் செய்வாய்,
தீயதெல்லாம் உன் சேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா.
முருகா முருகா
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே,
வெள்ளிமலை நாதனே வாவடி வேலனே,
வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே.
முருகா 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 முருகா.
நன்றி. கைத்தட்டி உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஏடுதந்தானடி தில்லையிலே,
ஏடு தந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஏடு தந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
இறைவனை நாடி
இசை பாடு
திருமுறை கூறிடும் அறநெறி கோபுர.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான்.
அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்.
நமக்கென்று உள்ளவை வழங்கிவிட்டான்.
ஏடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே,
இப்புவியில் அனைவரும் வணங்கிடவே,
செவிழும் சோழனே பெருங்குளமே,
செவிழும் சோழனின் பெரும்புகழே.
ஏடு தந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் இல்லையிலே.
இறைவனை நாடு,
இன்னிசை பாட,
இறைவனை நாடு,
இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கோபுட
ஏடு தந்தானடி தில்லையிலே.
நன்றி நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஐவக நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் 7 பேர். 7மே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்தில் பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். அதனால பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக எங்க அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னோட தோழி ஒருத்தி வந்திருக்கா, அதை விட ஒரு பேர் அழகி ஒருத்தி வந்திருக்கா. அவ்வளவுதான், நீங்க பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க, அவ்வளவு அழகு. அதனால அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்கள்ல என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லணும்ல, யாரை நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்தி கொள்றது? அப்படியா, யாரும் தெரியலையே, இருக்கட்டும். அதனால அவரை நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? இது மாதிரி முருகரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது, பாடிட்டு இருக்கும்போது, எம்பெருமான் முருகப்பெருமான் இந்த கூட்டத்துல என்ன எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிட்டு பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா, இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா,
சிலை அழகா
என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் கட்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும்
மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும்
கட்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு
மறைந்து நின்றே பார்க்கும் மர்மம் என்ன?
நாதத்திலே
தலைவன் குரல் கேட்டு
அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து,
மோகத்திலே என்னை மூழ்க வைத்து,
ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல்,
ஓரத்திலே நின்று கள்வனை போல்,
மாணவா வேலவா மாயவா சண்முகா,
மறைந்து நின்றே பார்க்கும் மர்மம் என்ன?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன்,
உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? பாவை என்பதும் காண நாணமா,
பாவை என்பதும் காண நாணமா,
உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா? மாணவா வேலவா மாயவா மானாட மலராட மதியாட நதியாட மங்கையும் நடனமாட வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சியும் கைகளாட சுவையோடு நான் ஆட என்னை நாடி இந்த வேலை விரைவில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா என்னை ஆளும் சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அண்ணே, நீங்களாம் எத்தனை வயசுல காதலிப்பீங்க? காதலுக்குன்னு ஒரு பருவம் இருக்கு இல்லையா? 16 வயது 18 வயதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வயசுல யாரும் காதலிக்க கூடாது, பிச்சு போடுவேன், படிக்கணும். அதனால ஆனா நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா? எனது 5 வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை 5 வயசுல இருந்து நினைச்சிட்டு இருக்கேன். அதனால அவருக்காக காத்து கொண்டிருக்கேன், எப்போ வந்து என்னை ஆட்கொண்டு போவார் என்று. அதனால அவரை நான் எப்படி காதலிக்கிறேன் தெரியுமா? நீதானே நாள்தோறும், நீதானே நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாதம் இணைய இது அடிமையான மனது.
நீதானே நாள்தோறும்
நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம்.
தோரணம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது ராகம் விளைய இது அடிமையான மனதோ.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம் நீ
எந்தன் நெஞ்சோடு
நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே.
உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில்.
நன்றி கூறியே உன்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத எந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில்.
பூஜையில்
எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரையோதும் உள்ளம் தான்.
நீதானே நாள்தோறும்
நான் பாட காரணம் நீ
எந்தன் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ. நாளும் என்னையே வாழ வைத்தது வாசல் வந்தது நீ.
வீணை தன்னையே கையில் ஏந்திடும் ஞானவல்லியே நீ.
வெள்ளை
தாமரை பூவில் மேவியே ஆளும் செல்வியே நீ.
எந்த வாக்கு மேடையே நின்று ஆடும் வேணியே, எந்த நாளும் மேன்மையே என்னை ஏற்றும் ஏணியே. ஆணை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் தெய்வம் கீதம் சங்கீதம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம் நீ
எந்தன் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம்.
உனது ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, உனது தாகம் இளையே இது அடிமையான மனதோ.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்
எந்தன் நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
அதனால நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி உள்ளங்களுக்கு இப்படியே உற்சாகப்படுத்திட்டே இருக்கணும். அதனால அண்ணே, இப்பெல்லாம் ஒரு கஷ்டம் துன்பம் துயரம்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல கேட்போம். அப்ப அந்த கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்காக உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் முருகப்பெருமான் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்குவார். அப்ப என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அவ 6 நாளா மனுஷன் போராடுவாப்புல, ஒண்ணும் பண்ண முடியாது. அவ அந்த அம்மா கிட்ட போய் வேல் வாங்குவாரு, அதுவரையும் ஒண்ணும் பண்ணாதவருக்கு. அந்த வேலை வாங்கினதுக்கு அப்புறம் அவரோட செப்பு திருமேனியாகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. இது வருடம் வருடம் நடக்கிற ஒன்று.
வேல் வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்பு திருமேனி ஆகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது, அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை அப்படி வேர்த்து ஒழுகுன்றது. அதனால அப்படிப்பட்ட கலியுக வரதனை, இதுக்கு மேல என்ன வேணும்? கடவுள் வந்து கலியுகத்துல இருக்காருன்றதுக்கு. அதனால அவர் நான் எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அவரை எப்படிலாம் காதலிக்கிறேன் தெரியுமா?
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
அதை கேட்டு செல்வதற்கே மனந்தானே, இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி
என்றும் நீதானே.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனந்தானே.
அதை கேட்டு செல்வதெங்கே மனந்தானே.
வானமெங்கு துண்டாகும் அந்த இன்பம் என்போது இன்று வரை எண்ணி இருந்தேன். தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். மன்னவன் போகும் பாதையில்
வாசமுள்ள மல்லிகை பூ
என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுவேன்.
கீதம் பாடுதே,
வாசல் தேடுதே,
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
அதை கேட்டு செல்வதெங்கே மனந்தானே.
இன்று வந்து
அது கண்டு கண்டு அன்பு பொங்கவோ.
உயிரே போ, போ.
இனி நான் தானே,
இனி உன் ராகம்
அது நீதானே.
குயில் பாட்டு
இளமானே.
அது கேட்டு செல்வதெங்கே மனதா.